வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய சமையல் வந்து ஹோட்டல் ஸ்டைலில் சிக்கன் சாப்ஸ் நம்ம வீட்டிலே எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. வாணலில் சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி இது மூணும் நல்லா எண்ணெய் ஊற்றி நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு இது ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அடித்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க பேஸ்ட்டாக. அப்புறம் ஒரு வாணலில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி இதெல்லாம் நல்லா லைட்டான சூடில் வதக்கி அரைச்சி மிக்சியில் அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த பொடி ஏற்கனவே நாங்கள் வீட்டில் அரைச்சி வச்சுருக்கனால இப்போ நாங்கள் அரைக்கலை. இப்போ அடுப்பில் பாத்திரம் ஏற்றிக்கிட்டு பாத்திரம் சூடான உடனே எண்ணெய் ஊற்றிக்குங்க. எந்த அளவுக்கு எண்ணெய் வேணுமோ அந்த அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்குங்க. எண்ணெய் சூடானதும் நாங்கள் அந்த அரைச்சி வச்ச கறி மசால் பொடி இருக்கு இல்லைங்களா, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி இதெல்லாம் நாங்கள் ஏற்கனவே போட்டு அரைச்சி வச்சுருந்த பொடியை போட்டு எண்ணெயில் லைட்டாக சூடு பண்ணிக்கோங்க. அதாவது பொரிய விட்டுக்குங்க. பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம அலசி வச்ச சிக்கனை ஜாயின் பண்ணிக்கலாம். பீஸ் வந்து மட்டன் சிக்கன் சாப்ஸுன்றனால கொஞ்சம் பெருசு பெருசாக போட்டிருக்கோம் நாங்கள். சிக்கன் பீஸ் வந்து பெருசு பெருசாக இருந்துச்சுன்னா சாப்ஸுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். நாங்கள் அந்த மாதிரி வாங்கிட்டு வந்திருக்கோம் சிக்கன் கட் பண்ணி. அந்த கறி மசால் பவுடர் எண்ணெயில் போட்டோம் இல்லைங்களா, அதுலேயே போட்டு கொஞ்சம் நேரம் சிக்கனை வதக்கிட்டே இருக்கலாம். நல்லா நல்லா வதக்கிட்டே இருந்தாலும் நல்லா ஜம்முன்னு இருக்கும். அப்படியே என்ன பண்ணுறீங்க, ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. கொஞ்சம் நேரம் மூடி வச்சிங்கன்னா சிக்கன்லேருந்து அந்த தண்ணி வந்து ரிலீஸ் ஆக ஆரம்பிச்சிடும் உங்களுக்கு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சமையல் பாருங்கள். நம்ம சமையல் எப்போவுமே சிம்பிள் மெத்தடாக தான் இருக்கும். அதாவது ஈஸியாக செய்கிற மாதிரி தான் இருக்கும். இருக்கிற பொருளை வச்சு எப்படி செய்யலான்ற மாதிரி தான் இருக்கும். பாருங்கள், பார்த்துட்டு நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். நாங்கள் செய்கிற முறையில் நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. செஞ்சு பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், சிக்கன்லேருந்து அப்படியே தண்ணி ரிலீஸ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அப்படியே நீங்கள் சிக்கன் அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் நேரம் அப்படி பெரட்டி விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா, ஒன்று திருப்பி விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா சிக்கன் எல்லாத்துலேயும் அந்த கறி மசால் பட்டை பவுடர் நல்லா ஏற ஆரம்பிச்சிடும். ஏறி உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஜம்முன்னு வாசனையாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா பரட்டி விட்டதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, வீட்டு குழம்புத்தூள் உங்களுக்கு எத்தனை ஸ்பூன் வேணுமோ அத்தனை ஸ்பூன் போட்டுக்கோங்க. காரமாக சாப்பிட்றவங்களுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. உங்களுடைய காரம் எப்படியோ உங்களுக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி காரத்தூள் போட்டுக்கோங்க. கூடவே அப்படியே உப்பு கொஞ்சம் சேர்த்துக்குங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு உப்பு தேவையோ அந்த அளவுக்கு உப்பு சேர்த்துக்குங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிட்டு திரும்ப வந்து சிக்கன் பீஸை நல்லா பரட்டி விடுங்க.
சிக்கன் பெரட்டும் போது பீஸ் உடையாமல் பெரட்டிக்குங்க. சிக்கன் பீஸ் பெரட்டுறது நல்லா உடையாத அளவுக்கு நல்லா அப்படியே ஸ்லோவாக பெரட்டி விட்டுட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு சிக்கன் பீஸ் எல்லாத்துலேயும் அந்த குழம்பு தூள் மிக்ஸ் ஆக ஆரம்பிச்சிடும். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சிங்கன்னா அந்த தண்ணி ரிலீஸ் ஆகி ஓரளவுக்கு கொதிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ என்ன பண்ணுறீங்க, லைட்டாக தண்ணி விட ஆரம்பிச்சிருச்சு, இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விட ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நீங்கள் அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு இந்த வெங்காயம் அரைச்சி வச்சோம் இல்லைங்களா, அந்த பேஸ்ட்டை சேர்த்து ஜாயின் பண்ணி அப்படியே நீங்கள் திரும்ப பரட்டிக்கலாம். சிக்கனை பரட்டி விட்டுக்கிட்டே இருங்க. நம்ம இஞ்சி பூண்டு சின்ன வெங்காயம் இதெல்லாம் வந்து வதக்கி அரைச்சதுனால இது வந்து நம்ம வந்து ரொம்ப வதக்கணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் அப்படியே போட்டு பரட்டி விட்டுட்டு ஒரு தட்டு போட்டு இல்லை அப்படியே கொஞ்சம் நேரம் ஓப்பன்லேயே கூட கொஞ்ச நேரம் மிக்ஸ் பண்ணி நீங்கள் அப்படியே பரட்டி விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா ரெடி ஆகிடும். அப்போ நமக்கு தேவையான அளவு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் சாப்ஸுக்கு தண்ணி ஊற்றிக்கிங்க. சிக்கன் சாப்ஸுக்கு உங்களுக்கு எப்படி வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி ஊற்றிக்கலாம். இல்லை கிரேவியாக வேணுன்னா டைட்டாகவும் வச்சுக்கலாம். அது உங்களுடைய டேஸ்ட்டை பொறுத்தது, எப்படி வேணுமோ அப்படி செஞ்சுக்கலாம். நம்ம செய்கிற முறை 2 முறையாகவும் செஞ்சுக்கலாம். சிக்கன் கிரேவியாகவும் செஞ்சுக்கலாம், சாப்ஸ் மாதிரி கொஞ்சம் லூஸாக தண்ணியாகவும் வச்சுக்கலாம். அது நம்மளுடைய டேஸ்ட்டை பொறுத்து தான். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சமையல் முடிஞ்சிருச்சு. குழம்பு பார்த்தாலே தெரியும் நல்லா இருக்குன்னு பாருங்கள்.